தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமென். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தியானிக்க போகிற வேத வசன பகுதி என்ன என்று பார்க்கும் பொழுது, கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நாம் தியானிப்போம். ஊனியல்பின் இச்சைகள் தூய ஆவிக்கு முரணானது, தூய ஆவியின் விருப்பம் ஊனியலுக்கு முரணானது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தூய ஆவிக்கு விருப்பமானது நம் உள்ளத்தில் இருக்குதா? அல்ல நம் ஊனியல்புக்கு விருப்பமானது நம் உள்ளத்தில் இருந்து கொண்டிருக்கிறதா என்று இந்த நேரத்தில் சிந்திப்போம். ஒரு நிமிடம் ஆவியானவரை அழைப்போமா? ஆவியானவரை வாங்க, ஆவியானவரை, இந்த நேரத்தில் உம்முடைய விருப்பம் இந்த மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லுவதற்குள்ள அந்த ஞானத்தை தாங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு ஒரு மக்களின் மேலும் உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை அனலாக இறங்கப்படுவதற்காக ஜெபிக்கிறோம். இதோ கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லா நோயாளிகளின் மீதும் மனம் இறங்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு ஒரு மக்களும் என்னென்ன தேவைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்த தேவைகள் அனைத்தும் இந்த நேரத்தில் சந்திக்கப்படுவதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய விருப்பம் நிறைவேறுவதற்காக இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அன்புக்குரிய சகோதரர்களே, மீண்டுமாக நாம் கலாத்தியர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் இப்படியாக வாசிக்கிறோம். ஊனியல்பின் செயல்கள் யாவும் தெளிவாய் தெரியும். அவை பரத்தமை, கெட்ட நடத்தை, காமவெறி, சிலை வழிபாடு, பில்லி சூனியம், பகைமை, சண்டை சச்சரவு, பொறாமை, சீற்றம், கட்சி மனப்பான்மை, பிரிவினை, பிளவு, அழுக்காறு, குடிவெறி, களியாட்டம் முதலியவை ஆகும். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஊனியல்பின் இச்சைகள் 13 வகையான பாவங்களை நாம் இந்த நேரத்தில் வாசித்தோம். அதுல இந்த நம் பொறாமையை பற்றி மாத்திரம், இந்த தபசு காலமா இருக்கிற மற்றவர்கள் மேல் நாம் வைத்திருக்கிற இந்த பொறாமையை பற்றி நாம் இந்த நேரத்தில் சிந்திப்போம். நாம் எப்படிப்பட்ட நிலைமையோடு இருக்கிறோம் என்று இந்த நேரத்தில் பார்ப்போம். வேதவசனத்திலே மீண்டுமாக சிந்திக்கிறோம். மத்தாய்க்கு எழுதிய நற்செய்தி 23ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் நாம் இப்படியாக வாசிக்கிறோம். ஆகையால் நீங்கள் உங்கள் காணிக்கைகளை பலிபீடத்திற்கு செலுத்த வரும் பொழுது உங்கள் சகோதரர் சகோதரிகள் எவருக்கும் உங்கள் மேல் ஏதேனும் மனத்தாங்கல் உண்டென்று அங்கே நினைவுற்றால் அங்கே பலிபீடத்தின் முன் உங்கள் காணிக்கை வைத்துவிட்டு முதலில் அவரிடம் நல்லுறவு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள், பின்பு வந்து உங்கள் காணிக்கைகளை செலுத்து என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆம் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நான் இது பல வேளையில பல மக்களிடத்தில் கேட்கும்போது இந்த வசனத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க, அதனுடைய பொருள் என்ன என்று கேட்கும் பொழுது, நம்ம மற்றவங்க மேல யார் மேலேயாவது மன்னிப்பு கொடுக்கிறதா இருந்தா, யார் மேலேயாவது விரோதம் இருந்தா அவங்கள மன்னிக்கணும் என்று சொல்லுகிறார்கள். ஆனா இந்த வேத வசனத்தில் சொல்லுகிறது அப்படி அல்ல. வேற விதத்துல நான் சிந்திக்க போகிறது, வேற விதத்தில் தான் இந்த வசனம் இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். ஏன் கேட்டா, இந்த வசனத்தை மீண்டுமாக தியானித்து பார்க்கும் பொழுது, ஆகையால் நீங்கள் உங்கள் காணிக்கைகளை பலிபீடத்தில், நீங்க உங்க ஜெபத்தை பலிபீடத்தில் செலுத்த வரும் பொழுது உங்கள் சகோதரர் மற்றவர்கள் மேல, உங்கள் சகோதரர் சகோதரிக்கு எவருக்காவது உங்கள் மேல் மனத்தாங்கள் உண்டென்று நினைவுற்றால், பாருங்க, வேற யாருக்காவது நம்ம நினைக்கிறது இல்லை, வேற யாருக்காவது நம்ம மேல விரோதம் இருக்குதுன்னு சொல்லி கேள்விப்பட்டாலே, நம்ம நினைச்சாலே காணிக்கை கொண்டு வராதுன்னு தான் சொல்றாரு. ஜெபிக்காத, உன்னுடைய ஜெபம் எனக்கு வெறுப்பு. ஆம் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த வெறுப்பை பற்றி, இந்த பொறாமையை பற்றி, இந்த வெறுப்பு ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாத காரியம் நாம் செய்யும் பொழுது ஊனியல்பின் விருப்பத்திற்கு நாம் நடக்கிறோம். ஊனியல்பினுடைய விருப்பத்தின்படி நடக்கிறோம். அந்த ஊனியல்பின்படி விருப்பத்தின்படி நடந்த ஒரு சில நபர்களை உங்கள் முன்பாக கொண்டு வருகிறேன். தொடக்க நூல் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் இப்படியாக வாசிக்கிறோம். காயின் தன் சகோதரன் ஆபேலிடம், நாம் வயல்வெளிக்கு போவோம் வா என்றார். அவர்கள் வெளியில் இருந்த பொழுது காயில் தன் சகோதரன் ஆபேலின் மேல் பாய்ந்து அவனை கொன்றான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆம் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இது எதனால இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது என்று பாருங்க. காயின் அவனுடைய காணிக்கையை கொடுத்தான். ஆனா அதை ஆண்டவர் கண்ணோக்கவில்லை என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆனால் ஆபேலுடைய காணிக்கையை ஆண்டவர் கண்ணோக்கினார் என்றார். ஆபேல் போகிறான். அவன் ஒரு அவனுடைய அந்த மாட்டு ஆட்டு பந்துகளுக்கு மாட்டு பந்து இந்த பந்து இதுக்கு செல்லும் பொழுது அந்த பண்ணைகளிலே போய் அவன் கொழுத்த கன்றை பாருங்க, அவன் அதில் இருக்கிற நல்ல ஒரு கொழுத்த கன்றை எடுக்கிறான். பாருங்க, மனிதனுடைய முகத்தை பார்க்கிறார், நான் உன்னுடைய உள்ளத்தை காணும் தேவன். அந்த நேரத்தில் நம் தேவன் அவனுடைய உள்ளத்தை பார்க்கிறார். அவன் காணிக்கை செலுத்துவதற்கு முன்பாகவே அவனுடைய காணிக்கை ஆண்டவர் கண்ணோக்கினார். இந்த ஒரு பொறாமையின் காரணத்தினாலதான் காயேல் ஆபேலை கொன்றதாக வேதத்தில் வாசிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மீண்டுமாக நாம் வாசிக்கிறோம். தொடக்க நூல் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை இப்படியாக சிந்திக்கிறோம். யோசேப்பு தாம் கண்ட கனவை தம் சகோதரர்களுக்கு தெரிவித்தான். இதனால் அவர்கள் மேலும் அதிகமாய் அவனை வெறுத்தனர். பாருங்க, ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறத மனுஷன் வெறுக்கிறான். பாருங்க சகோதர சகோதரிகளை, ஆண்டவர் கொடுக்க போகிற ஆசீர்வாதங்களை மற்றவர்கள் கண்டு பொறாமைப்படுகிறார்கள். தன்னுடைய சகோதரன் அதை முன்பாக நாம் வாசிக்கும் போது சொல்லுகிறார், அவர் கண்ட கனவை எல்லாரும் வயல்ல அறுத்து கட்டி வைத்திருக்கிறார்கள் நெல் இத. ஆனா இந்த யோசேப்பினுடைய இது மாத்திரம் எழுந்து நின்றதாகவும் இதை சுற்றிலும் இருக்கிற இவர்களுடைய கதிர்களெல்லாம் கீழே இவரை வணங்கியதாக இவர்கள் சொல்லும் பொழுது அவர் மேல இருக்கிற வெறுப்பு பாருங்க. ஆண்டவர் ஆசீர்வதித்தாலும் கூட மனிதனுக்கு பொறுக்க முடியவில்லை. இன்று இந்த தபசு காலத்திலும் கூட நாம் மற்றவர்களை எப்படி பொறுத்துக் கொள்கிறோம்? நாம் எப்படி மற்றவர்கள் மேல் வெறுப்பு வைத்துக் கொண்டு, பொறாமை வைத்துக் கொண்டு நாம் ஆண்டவருக்கு விருப்பமானது செய்யாமல் ஊனியல்புக்கு விருப்பமானதை நாம் செய்து கொண்டிருக்கிறோமா என்று இந்த நேரத்திலும் கூட சிந்திப்போம். தொடக்க நூல் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் இப்படியாக வாசிக்கிறோம். தொலைவில் அவர் வருவதை கண்டார்கள். அவர்கள் தங்கள் அருகில் வரும் முன்னே அவனை கொல்லலாம் என்று திட்டமிட்டார். பாருங்க அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இந்த வெறுப்பானது கொலையில் தான் கொண்டு போய் முடிகிறது. ஆபேலின் போல இந்த யோசேப்பையும் கொல்வதற்காக அவர் தீர்மானிக்கிறார்கள். மீண்டுமாக நாம் வாசிக்கிறோம். இதோ யாக்கோபுக்கு எழுதிய திருமுகத்திலே 1ஆம் அதிகாரம் 14-15 வாசிக்கிறோம். ஒவ்வொருவரும் தம் சொந்த தீய நாட்டத்தினால் சோதிக்கப்படுகின்றனர். அது அவர்களை கவர்ந்து மயக்கி தம் வயப்படுத்துகிறது. பின்னர் தீய நாட்டம் கருக்கொண்டு பாவத்தை பெற்றெடுக்கிறது. பாவம் முழு வளர்ச்சியடைந்து சாவை விளைவிக்கிறது. ஆம் அன்புக்குரிய சகோதர சகோதரிய, நீயும் நானும் எப்படிப்பட்ட இதோ வேதத்தில் வாசிக்கிறோம், சகோதரனை வெறுப்பவன் கொலையாளி என்று. நம் சகோதரனை வெறுக்கும் போதே நாம் கொலையாளியாக மாறுகிறோம். நம்மளுடைய ஜெபம் கேட்கப்படுவதில்லை. ஊனியல்புக்கு விருப்பமானது செய்கிறோம், ஆவியானவருக்கு விருப்பம் இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறோம் என்று கூட சிந்திப்போமா? ஒரு நிமிடம் அந்த மாதிரி இருந்தா நாம் இப்ப தேவனிடத்துல நம் முற்றிலுமாக ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆண்டவரே, அறியாமல் இதோ ஆண்டவரே, அவனை எனக்கு சிநேகிக்க முடியவில்லை, அவனை மன்னிக்க முடியவில்லை. என்னுடைய சகோதரன், இதோ கண்ணில் காணுகிற சகோதரனையோ சகோதரியோ நேசிக்க முடியாத நீ காணாத தெய்வத்தை எப்படி நேசிப்பாய் என்று வேதம் சொல்கிறது. ஆண்டவரே, என்னுடைய சகோதரனையோ சகோதரி என்னை நேசிக்க முடியவில்லை ஆண்டவரே. இப்போது இந்த ஊனியல்பின் இச்சைகளை என்னிடத்திலிருந்து எடுத்து மாற்றி உம்முடைய ஆவியானவருடைய விருப்பம் என்னில் நிறைவேறப்படுவதற்காக நான் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களிலே உமக்கு விருப்பம் இல்லாததெல்லாம் எடுத்து மாற்றி உம்முடைய ஆவியினால் எங்களை நிரப்பி அனலாக மாற்றப்படுவதற்காக இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.